ஆ எங்களுடைய மறைந்த எங்களுடைய மாமேதை எங்களுடைய கலை தலைவர் கேப்டன் அருமையனர் பூந்தோட்ட காவல்காரன் படத்தில் இருந்து இதோ எங்களுடைய அருமை அண்ணன் பிரபாகரன், எங்களுடைய பிரபு கேப்டன் பிரபாகரன் அவர்கள் இதோ பாடலை பாடிக்கொண்டு
பாடாத தெம்மாங்கு
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோக சொன்னேனே,
பாற விழுந்த வேத தன்னால மாரமாச்சி, சேரு இருந்த நேரம் பொன்னான வயலாச்சி, யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுதா அது அண்ணாச்சி, பாடாத தெம்மாங்கு.
தாம் புரியும் அது அண்ணாச்சி, பாடாத தெம்மாங்கு
முன்னாடி வாழ்க்கை கள்ளப்பட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல. முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல. கண்ணீரும் இல்லாம பன்னீரும் இல்லாம தள்ளாடி நின்னேனே நான் தானே, தோளில் போட்டவையே தாயி ஏ சோக தீர்த்திடவாதாயி, ஏ சொந்தமும் இல்ல பந்தமும் இல்ல வந்ததை விட்டு நின்னேனே, என்னைக்கு நிம்மதி எங்கிட்ட வந்திடுமோ.
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோக சொன்னேனே,
நான் பாட வந்தேனே பாட்டோட சேராத ஏன் சோக சொன்னேனே, பாற விழுந்த வேத தன்னால மாறமாச்சி, சேரு இருந்த நிலம் பொன்னான வயலாச்சி, யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுதா அது அண்ணாச்சி, பாடாத தெம்மாங்கு.
வீணாகத்தான் புரியும் அது அண்ணாச்சி, பாடாத தெம்மாங்கு.
புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமாலை போட்டேன், என் பொன்னான மகளே வாழ ஒரு பூமாலை கேட்டேன். புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமாலை போட்டேன், என் பொன்னான மகளே வாழ ஒரு பொன்னாரம் கேட்டேன். கையெடுத்து தந்தேனே காவலுக்கு நின்னேனே, நீரும் ஏனம்மா பூமானே, சாமி கொடுக்கல குழந்த மரம், என்னாலும் எனக்கு நூறு மரம். ஏ சொந்தமும் இல்ல பந்தமும் இல்ல, வந்ததை விட்டு நின்னேனே, என்னைக்கு நிம்மதி எங்கிட்ட வந்திடுமோ?
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே,
பாட்டோட சேராதே
ஏன் சோக சொன்னேனே,
பாறை விழுந்த வேத தன்னால மாறமாச்சு, சேரு இருந்த நேரம் பொன்னான வாயலாச்சு, யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுடாது அண்ணாச்சி,
பாடாத தெம்மாங்கு.
அண்ணே, நாங்க யார் தெரியுமா?
யாருமா?
நாங்க தான் வெள்ளச்சாமி நம்பர்கள்.
வெள்ளச்சாமி நண்பரா?
நான் token number one.
Token number ஒன்னா?
இன்னொரு அருமையா.
டோக்கன் நம்பர் டூவா?
இன்னொரு இருக்கியா?
ஆ ஐட்டம்.
டோக்கன் நம்பர் விரி.
த்ரீ.
விரி இல்லையா, த்ரீ. ஒன்னு சொரி, ஒன்னு ட்ரீ.
ட்ரீ,
டேய் வாடா சோனமுத்தா.
நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? இந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காத நெஞ்சங்களை சேர்க்கவும்
முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? எனக்குன்னா ஏன்டா அப்படி கொள்றீங்க? மை சிஷ்ய பிள்ளை வர்றா. நம்பர் ரெண்டு, நம்பர் மூணு வாடா. ஒரு விட்டு ஒரு வந்து
காதல் கீதல் பண்ணாதீங்க ரப்பப்பா, பேரு கட்டு போனதன்னா ரப்பப்பா.
நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க?
ஏ
விட்டு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் வீடு உங்களை நம்பி.
அட விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, அத்தனை பேரும் இனி உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க,
பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்கோ?
அண்ணாச்சி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணா, பொன்னால கெட்டு போவேனே என்று
ரப்பப்பா, ஆராய்ச்சி பண்ண வேணாம் ரப்பப்பா.
ஊருல உலகத்தில நம்ம கதை போலவே நடக்கலையா?
வீட்டையும் மறந்து விட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா?
மன்னிய தேடுங்க கற்பனை வரும். ஆமா ஆமா ஆமா, கண்டது ஆயிரம் காவிய வரும். ஆமா ஆமா ஆமா, காதல் ஈடேற பாடு என் கூட.
ஒரு விட்டு ஒரு வந்து காதல்
கடையை சாத்தியாச்சு.
நண்பா.
Hello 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 hello, Kerala sex audio.
ஏய், என்ன சொல்ற?
முண்டை உனக்கு குளிருது, அதனால அப்படி சொல்லு. நான் வாங்குற சம்பளத்துக்கு இவ்வளோலாம் இங்கே வர்றா.
டே அப்பா,
பதிமூணு பேர் முழித்திருக்கார்கள்.
பரவாயில்ல, நல்ல விஷயம்டா.
காலைல காசு சேர்த்து கொடுத்துருக்கத்தான். வேற நீ போய் தொலை, உனக்கு எரிச்சு மாதிரி.
நம்பரு ஆ.
நம்பரு நம்மள யாரு?
நம்மளாம் யாரு?
யாருடா?
புடியாரங்க.
ம் ம் மயிரை புடுங்கின மாதிரி இருக்கும்.
ஆ.
குடியாரங்கள வெள்ளச்சாமி நண்பர்கள்.
வெள்ளச்சாமி நண்பர்கள்.
நம்மள யாரு?
வெள்ளச்சாமி நண்பர்கள்.
குடிகாரங்கன்னு தெரியாமையா இருக்க போது இந்த ஊருக்கே தெரிஞ்சிருக்கான்.
தெரியும்டா.
நீ பேசி வந்துட்ட பேசி.
இங்க வா, உன்கிட்ட தான் பேசணும். இன்னைக்கு உனக்கு அறிவுரை சொல்லணும், வா.
நிறையா வா.
நிறைய அறிவுரை சொல்லணும்.
என் மைக்கு நல்லா இருக்கா? சைடே போற இங்கிட்டு வாவே.
என்னடா வளர்த்தி வர முடியுது.
செல்வராசு மாமா காண்டி நீ பொட்டு வச்ச தங்கம்.
செல்வராசு மாமா அவர்களுக்காக இருடா இருடா, நீ புட்டு வச்ச தங்க குடம்.
நீ போட்டு வச்ச
அண்ணே எல்லாம் வரட்டும், வந்தாலும் சேர்ந்து பாடுவோம். ஆ இசைக்கலைஞர் வரட்டும், சரியா? ஐயா கேப்டன் பாடல் கண்டிப்பாக பாடுவோம்னே.
உனக்கே அப்படியா? எனக்கு என்ன தெரியும்?
ஏண்டா ஏண்டா அவர் என்ன கேட்டாரு?
I love you love you.
டேய்
அண்ணே பாடுங்க, நான் ஆபீஸ்ல தான் உட்கார்ந்து.
ஆ உட்காருண்ணே உட்காருண்ணே.
தலைவருக்காண்டி
கண்டிப்பாக.
நீ உட்காந்துரு, அதுதான் எங்களுக்கு பெரிய.
பொட்டு வச்ச தங்க குடம்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம். நீ வேட்டி
குடத்துக்கு இது வச்சிருவோம் பொட்டு, தங்க குடத்துக்கு.
நீ மட்டும் வெட்டி அவுத்து போடாம இருந்துட்டு நான் பொட்டு வச்சிடுறேன்.
நான் அவுக்கவே மாட்டேன்.
நீ எனக்கு தெரியும் தலை.
கேமரா பார்த்து ஒரு சிரி சிரிச்சுட்டு லைவ் ஓடுது.
ஆ போதும் போதும்.
சூப்பர் சூப்பர்.
இவன் உன் சைஸ்லேயே இருக்கிறியான் இவன்.
தலைவர் போட்டு பாடணும்.
பாடல்ல இவன் சங்காத்துரு முடிஞ்ச வச்சு. நமக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை.
செல்வராசு கவுண்டரு பொட்டு வச்ச தங்க குடம்.
நம்ம கவுண்டர் தானேயா? ஏயா பிடிச்சி
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும் குட. டே முத்து, இங்க வா.
ஓய். ஆ,
நீ என்ன சொல்லிக்கிட்டு இருந்த இப்போ?
எனக்கே மறந்து போச்சாடா.
டே முத்துராசு, நீ மறந்ததுக்கு காரணம் என்ன?
நான் தே- என்ன?
நீ தினமும் குடிக்கிற சாராயம்.
ஆமா.
இந்த சாராயத்தினால எத்தனை குடும்பம் கெட்டு போகுது.
மாலுமே பல குடும்பம் கெட்டு போகுதுன்னு.
டே முத்துராசு, அதுக்கு உதாரணமா நான் சொல்றேன், நீ நானேஸ்வரன் தான் பதில் சொல்லு.
ஆ சொல்லுண்ணே. நல்லதாக இருந்தால் ஏற்றுக்கிறேன், கெட்டதாக இருந்தால் விட்டுறேன்.
ஒரு ஊரு, அந்த ஊர்ல அடர்ந்த காடு, சரியா?
ஒரு ஊர் அகந்த காடு. சரி.
அந்த காட்டுக்குள்ள பொழுது சாஞ்சிருச்சு.
காட்டுக்குள்ள பொழுது சாஞ்சிருச்சு.
ஒரு அம்மா கல்லு தண்ணி விற்கிது.
என்ன தண்ணி?
கல்லுடா, எதுவுமே தெரியாம நடிக்கிறடா.
கல் தண்ணி. ம் நடிக்கிறதுக்கு நம்மளை போட்டிருக்காங்க.
டேய்
ஆ ஆ சொல்லு.
அப்படியா? கல்லு தண்ணிய தலைமையில வச்சிருக்கு, பானையில.
தலை மேலே வச்சிருக்குது பானையில்.
பக்கத்துல ஒரு குழந்தைய வச்சிருக்கு.
பக்கத்தில் ஒரு குழந்தைய வச்சிருக்கு.
வியாபாரமே ஆகல.
வித்தா தானே காசு அந்த பிள்ளைக்கு பால் வாங்கி தர முடியும், சோறு வாங்கி தர முடியும்.
ஆ அப்படி போடுறான் எங்க அப்படி புடுக்கா.
என்ன புடுக்கா?
ஒரு வாட்டி தான் சாமி சொல்லுவான்.
சரி விட இருக்கட்டும்.
டே முத்துராசு,
இப்போ எந்திரிச்சு தான் பாரு, சிரிச்சுக்கிட்டு பார்க்குறேன் படுத்துக்கிட்டு.
ஆமா
ம் வாயில் விட்டீங்க.
நான் எதுல விட்டேன்? யார் உன் வாயிலையா?
என் வாயை நான் கார்பரேஷன் கக்கூசியா சொல்லு தொலை.
நீதானா சொன்ன தலைமையில பானை,
பச்சை கலர் சொல்ல எந்திரி. அப்படியே சிரிச்சுக்கிட்டே பார்ப்பேன்.
நீ போய் அங்க உட்காந்து பாடுறா தெரியுமாடா உனக்கு குளிரு.
எனக்கு அதுக்கு மேலே
நம்மளுக்கு அழகா கலையரங்கத்தை கட்டி கொடுத்து, ஏம்மா உண்மையா இல்லைங்களாம்மா, பாதுகாப்பாக உட்காந்துருக்கோம், குளிரில் உட்காந்துருக்காங்க. ஆ
யார் யார் உட்காந்துருக்கீங்களா ஊரா நல்லா இருங்க,
அப்போ படுத்திருக்கவங்களா
இன்னும் நல்லா இருங்க.
நல்ல வேலை ஒரு கல் வந்திருக்கும் தப்பிச்சிட்டியான். டே முத்துராசு, நம்ம வந்த கதையை பேசுவோம், சொந்த கதை எதுக்கு?
நந்தே. ஆமாம், ஒருத்தன் பார்த்தீங்கன்னா கை குழந்தைய வச்சிருக்கிறா.
ஆமா, தலை மேல பானை, பானைக்குள்ள கல், பக்கத்துல குழந்தை, வியாபாரம் ஆகல.
கல் குழந்தை வியாபாரம் ஆகலை இந்த பணியில்.
ஆ சரி, பணியில
நான் செத்தேன். இப்போதான் இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டேன்.
வியாபாரம் ஆகல.
ஆகலை.
அந்த அம்மா வியாபாரம் பார்த்தாதான் வயிற்றுக்கு தின்ன முடியும்.
சோறு, பிள்ளைக்கு பால் எல்லாமே உண்டு.
ஆ அந்த பிள்ளை தாய்ப்பால் குடிக்கிற பிள்ளை.
தாய்ப்பால் குடிக்கிற பிள்ளை இந்த பிள்ளைக்கு ஆ
டே முத்துராசு, இந்த உலகத்திலேயே சத்தான உணவு மனுஷனுக்கு முதல் உணவு எதுடா?
தாய்ப்பால் தான்.
நானும் ஆறு வயசு வரைக்கும் குடிச்சிருக்கேன்டா.
உங்க அம்மாக்கு உங்கள் அம்மா இருக்குதா செத்து போச்சா?
அட சண்டாளா, ஏண்டா இது அரிதாரத்தை போட்டு எங்க அம்மா சாவ சொல்றியாடா? ஏன்டா டே
இல்லை, ஆறு வயசு வரைக்கும் தாய் தாய்ப்பால் குடிச்சின்னா அப்புறம் அது என்ன மனுஷிய சர்ச்சு மாடாரா?
அந்த ஊட்டம் தான்டா.
உண்மையுமே அந்த காலத்தில் அது மாதிரி கொடுத்துருக்கா. இப்போ கொடுக்க சொல்லு ஒன்றும் இல்லை, ஐயோ மறந்துருச்சு. அதெல்லாம் சொல்லணும்னா வேற மாதிரி சொல்லுவேன். வேணாம், எதுக்கு நம்ம
இல்லை, இது உண்மையா சிரிக்கக்கூடிய விஷயம் இல்லை. உண்மையா இல்லையாம்மா? ஆறு மாசத்துல முடிச்சிடுறாங்க.
உண்மையான உண்மையுமே அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுமே எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் அஞ்சு வயசு வரைக்கும் தாய்ப்பால் குடித்தேன். என் பையன் மூணு வயசுக்கு வரதில்ல, ஒன்றரை வயசு வரல. என் பொண்டாட்டி சொல்கிறேன், மாமா இல்லை மாமா மயிரை பிடுங்க தாய் எனக்கு அப்படியே எப்படி இருக்கா?
நீ வாங்குற காசை நீ சாராயம் குடிக்கிற.
ஏண்டா சாராயம் குடிக்கிறதுக்கும் தாய்ப்பால் குடிக்க வித்தியாசம் வேற.
அதுக்கு தான் சொன்னாங்க ஊராம்பளைய ஊட்டி வளர்த்தா.
அது வேற.
ஆ
ஊராம்பிள்ளை விட்டு அடுத்த முட்டாட்டியா வந்து தாய்ப்பால் கொடுக்க விளங்காத வேலை.
அது வேற இது வேறடா.
ஏண்டா நான் விளங்கக்கூடாது, எங்க அம்மா நாசமா போயிடும். இன்னும் என்ன சொல்லுமோ சொல்லு.
அப்படி இல்லை, தாய்ப்பால் கொடுக்கறது அந்த ஏன்னா அந்த காலத்தில் உணவுகள் அந்த மாதிரி கம்பங்கூழ் கேப்பக்கூழ் சாமை விறகு இது சாப்பிட்டாங்க.
ஆ
உண்மையுமே அந்த மாதிரி உணவு என்ன இருந்துச்சாலேம்மா.
விறகுன்னு சாப்பிட்டாங்களா?
விறகுங்கிறது வேற, விறகுங்கிறது வேற,
நீ தானே விறகுன்னு சொன்ன.
வரகு வரகு வரகு
வரகுங்கிறது வேற, விறகுங்கிறது இல்லை.
வந்த விஷயத்த சொல்ல விட்றா.
அவங்க ஆமாங்கிறா இல்லை உண்மையான அது மாதிரிலாம் சாப்பிட்டாங்க.
வரகு சாம தினை
அந்த உணவுகள் அந்த உண்மையுமே அந்த அந்த கம்பை இடித்து குடித்தாவே போதும், அந்த பால் சுரக்குமா. இடிக்கிறப்ப அந்த பால் வருமா. அது மாதிரி அந்த கூழை குடிக்கிறப்ப அந்த பால் சுரக்குங்கிறது விஷயம்.
சரி முத்துராசு, தாய்ப்பால்.
இதை இதெல்லாம் தெரிஞ்சா நல்லா அப்பவே அப்ப
அட ஐயோ, நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன்டா பாவிப்பையில.
நான் எங்க கிளவி சொல்லி எம்புட்டு விஷயம் வச்சிருக்கிறேன். செத்து போயிருச்சு, என்ன பண்றது?
இப்படி பேசுனா அந்த கிளை உசுரோட இருக்குமா? ஏண்டா பக்கத்துல இருக்க நானே ஒரு ஆறு மணி நேரம் உட்கார முடியலையே, அந்த ஆயா எப்படி வாழ்ந்திருக்கு ஆயுசு புல்லா?
எங்க அப்பா என்ன என்ன இல்லாம செத்து போச்சு, என்ன காரணம்?
என்ன காரணம்?
போய் மொதமா
இப்படி ஒரு மோகன கட்டையை பார்க்க கூடாதுன்னு அந்த தெய்வம் போய் சேர்ந்துருச்சு. தெய்வமே நீ போன வரைக்கும் சந்தோஷம் தான்.
ஒத்துக்கிட்டா ரைட்டு. அந்த அளவுக்கு எங்க அப்பா என்னை வளர்த்துருக்கிறேன்.
சரி முத்துராசு, டே முத்துராசு, அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும்.
ஓய் ஆ பால்
பால் இல்லை, ஏன் அந்த அம்மா ஊட்டமா சாப்பிடணும்.
ஆ ம்
அந்த வழியில ஒருத்தன் பயங்கர குடிகாரன் ஒன்ன மாதிரி, ஆமா திருந்தாண்டு வரேன்.
நான் சரி வர்றேன்.
அவன் கிறகம் பாரு, இந்த அம்மா ஒரு சொம்பு கல் வாங்கி குடிங்க.
ஆ ஏம்மா குண்டியை சாய்க்காத, நீ உட்கார படுக்காத்தா. நீ குடியார வரக்கும்போது அது படுக்குதுடா.
ஐயா கருப்பையா,
இங்க வாடா. அந்த அக்கா படுக்கிற, நீயே பாடுறா. நான் போய் சொன்னா நீயே பாடுற.
ஏண்டா
அந்த அக்கா படுக்கிறதா இல்லையாரு?
அவ பாத்தியா என்ன சொல்லிடுச்சு? காலைல காசு வாங்கிக்க மாட்டீங்க. நீ தூங்குதா, பெட்ஷீட் வேணுமா, தலைவாணி வேணுமா, என்ன வேணும் சொல்லு.
நீ தா காசு காண்டி வேணா ஒன்றும் பண்ண மாட்டேன். கொண்டு போய் இந்த முத்துமாரியம்மன் கோயிலில் மன்னவர் தண்டால காசு கொண்டு வந்து கொடுப்பேன். சும்மா சொன்னேன் ஐயா, நீ தப்பா நினச்சிக்காத. சரி, நீ சிரிச்சா தான்டா அழகு, உன் புருஷனுக்கே பிடிக்கும். அவ்வளோதான் க்ளோஸ்.
வச்சாண்டா ஐஸ் இந்த சில்லு நேரத்துல
இப்படி தானே உங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருப்பார் வந்துட்டேன். ஆ
என்ன பண்ணீங்க?
ஒன்றும் இல்லை, வாங்குற காசுக்கு வச்சிடலாமா உழைக்கிறேன்.
சரி சரி, நான் வந்துட்டேன் சோட முத்தேன். டேய் முத்துராசு,
உங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருப்பாரு, டை எடுத்தா டை எடுத்தா டை அடித்தா உனக்கு அழகா இருக்கும்னு சொல்லியிருப்பாரு. அது அதை ஒத்துக்கிட்டா ரைட்.
அக்கா வந்திருக்காரா? மாமா வந்திருக்காரா?
எப்படி வருவார்? இப்படி இருந்தா எப்படி வருவார்?
ஏண்டா
வரமாட்டார்.
டேய் முத்துராசு, என்னை மாட்டி விட்டு போயிடாதடா, எனக்கு உடம்பு தாங்காதுடா. டேய் நண்பா, அட சொல்ல விஷயத்தை கேளுடா,
நான் இந்த மறந்துட்டேன். நீ சொல்லுப்பா.
சத்தியமா மறந்துருச்சுடா. குடிகாரன் வரேன், அவன் திருநாண்டு வந்துட்டு இருக்கான்.
ஆமா மறந்தாலும் இங்கே ஆள் இருக்கியா?
டேய் அந்த அம்மாட்ட சொல்றேன், நான் கல்லு தண்ணி குடிக்க மாட்டேன், திருந்தி வாழ வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு.
ஓய் என்னன்னு? சரி ஆ திருந்தி வாழ்கிறேன், இனிமேல் நான் குடிக்க மாட்டேங்க.
ஆமா, அந்த அம்மா சொல்லுது, நீங்க இந்த கல்லு தண்ணியை வாங்கி குடிச்சாதான் நான் பசியாற முடியும், நான் பசியாறினா தான் என் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஏ ம்
அவன் சொல்றான், நான் திருந்தின முடிவு பண்ணிட்டேன், காசு வேணா வாங்கிக்கோ, உன்னை கல்லு தண்ணி வாங்க மாட்டேன்னு சொல்றேன். இல்லைங்க, நான் பிச்சை எடுத்து பிழைக்கணும் அவசியம் இல்லை, தன்மானமாக உழைச்சி வாழ்றேன், பசியிலையும் கௌரவமா இருக்காங்க.
சரியான பதில், சரியான பதில். அந்த தன்மானத்தை விட்டு கொடுக்காம வாழ்றான் பாரு நம்ம கேப்டன் பிறப்பாக்கிற மாதிரியே மண்மை ஒரு தன்மானத்தை விட்டு கொடுக்க.
அப்ப நான் என்னம்மா பண்ணணும்? எனக்காக இன்னைக்காக இன்னைக்கு ஒரு நாள் பொழுது இந்த ஒரு சொம்பு த கல்லை வாங்கி குடிங்கன்னு சொல்ல.
ஆ ஆ வாங்கி குடிங்க.
அவன் யாரு? ஏற்கனவே குடிகாரன்.
குடிகாரு குடிகாரு குடியே நோக்கி போயிட்டுருக்கேன்.
எதை நோக்கி போயிட்டு இருக்கான்? டேய் கிறுக்கு பையல, திருந்துன்னு போயிட்டு இருக்கான்டா.
ஆ திரும்ப மாதிரி அவன் குடிக்க தானே ஆசைப்பட்டு போயிட்டுருக்கேன்.
அவன் திருந்துன்னு போயிட்டு இருக்கான். போற வழியில ஏதாச்சும் நடக்குது.
ஆ சரி சரி சரி
பாவத்துக்கு இறக்கப்பட்டு ஒரு சொம்பு கல்லை வாங்கி குடிக்கிறான்.
சரி பாவத்து.
குடிச்சதுல போதை ஏறிடுது.
ஆ
போதை ஏறினா காமம் கண்ணுக்கு வந்துருது. பெண்ணை கற்பழிச்சிட்டான்.
போத ஏறினா ஏன்னா போத ஏறணுமே காம வந்துடும். நானும் தான் பல போதை போட்டு பார்க்குறேன். ஒன்
வாயை பிடுங்காதடா. டே முத்துராசு,
வீட்டில் போய் படுத்தா தூக்கந்தே வருது.
தெரிஞ்ச விஷயம் தானே, அதுக்கு ஏன்ட கேள்வி அவனுக்கு யோசனை சொல்றேன்.
ஏன் என் பொண்டாட்டி ஐஸ் பண்ணுற சொல்லு.
டே முத்துராசு, காமன் தலைக்கு ஏறிடுது.
சரி.
அந்த பெண்ணை கற்பழிச்சிடறான்.
ஆ
இடைஞ்சல அந்த குழந்தை வருது. குழந்தை எட்டி உதைக்கிறான்.
ஆ
குழந்தை செத்து போயிருது. இந்த கதை உனக்கு தாண்டா.
நான் யாரடா பாவம் பண்ணேன்? சரி, இதில் வந்து என்ன தெரியுது?
இருந்தா உனக்கு என்ன தெரியுது?
அடுத்தவங்களுக்கு யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க. இவனை மாதிரி அடுத்த முட்டாட்டியை பார்க்காதீங்க.
மூணு காசு முண்டை நீ திருந்தன முடிவு பண்ணிட்டேல, அப்ப திருந்த வேண்டியதானே. நாளைக்கு மாலை போற, இன்னைக்கு சரக்கு அடிக்கிற நீ.
ஏங்க நாளைக்கு மாலை போடுறோம், இன்னைக்கு சரக்கு அடிக்கிறது என்ன தப்பு?
ஆ
தப்பு இல்லை இல்லைம்மா.
காரி துப்புங்கம்மா மூஞ்சிலேயே.
அந்த அம்மா இல்லைன்றுச்சுடா, விளங்காத வேலை.
சரி முத்துராசு, நம்ம யாரு?
ஏம்மா ஒன்றும் இல்லை, நான் உண்மையுமே சொல்கிறேன்.
ஆ
அவங்க மேலே வர்றோம் காலைல, நீ காலைல மாலை போடுறியா நைட்டுக்கு நீங்கள் சரக்கு அடிக்கலாம்.
ஐயா சாமி, உன் காலில் விழுகுறேன், இங்க வா. நம்மளாம் யாரு?
வெள்ளச்சம் நண்பர்கள் சக்கம்பட்டிலேருந்து
நம்ம எங்க இருந்து வரோம்? டேய், நம்ம சக்கமில தான் வரோம். எங்க போனோம்?
இப்போ என்ன லூஸ் ஆக்குறான்.
நீ தெளிவா இருக்க பார்த்தேன்டா.
சக்கம்பட்டிலேருந்து வரோம் அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் ஒயிலாடத்துக்கு அட்வான்ஸ் வாங்கணும்.
எங்க போனோம்? எதுக்காக? அட்வான்ஸ் வாங்கணுமா? யார்கிட்ட வாங்கணும்?